ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
கார்த்திகை மாதம் மாலை அணிந்து நேர்த்தியாகவே விரதம் இருந்து
விரதமிருந்து விரதமிருந்து
பார்த்த சாரதி மைந்தனே உன்னை பார்க்க வேண்டிய தவம் இருந்து
பார்த்த சாரதியின் மைந்தனே உன்னை பார்க்க வேண்டிய தவம் இருந்து
இருமுடி எடுத்து எருமேலி வந்து ஒரு மனதாயி பேட்டை துள்ளி அருமை நண்பராய் பாவரை தொழுது ஐயன் அருள்மலை ஏறிடுவார்.
சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
அழுதை ஏத்தம் ஏறும் போது அரிகர மகனே குதித்து செல்வார், வழிகாட்டிடவே வந்திடுவார் ஐயவன் புலி ஏறி வந்திடுவார்.
சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
கரிமலை ஏற்றம் கடினம் கடினம் கருணை கடலும் துணை வருவார்.